حي على الفلاح.
ஒரு மனிதன் நோக்கமாக சொர்க்கத்திலே எடுக்க வேண்டிய மிகப்பெரிய அம்சம் வரித்வானும் மினல்லாஹி அக்பர். அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய பொருத்தம் மிகப்பெரியது. சொர்க்கவாளிகளுக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான். எப்படி கொடுப்பான்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே சொர்க்கவாதிகளை அழைப்பான். யா அஹ்லல் ஜன்னா, யா அஹ்லல் ஜன்னா, சொர்க்கவாதிகளே, இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் ஆஜராகுவோம் இன்ஷா அல்லாஹ். லப்பைக ரப்பனா வ சஅதைக், ஆஜராகி விட்டோம் யா அல்லாஹ். ஹல் ரதீதும், திருப்தி அடைந்தீர்களா? போதுமா இதுவெல்லாம்? ஹூர்லின் பெண், அழகான ஆறுகள், மாளிகைகள், சிம்மாசனங்கள், உங்களுக்கு வேலையாட்கள், உங்களுக்கு சுப செய்திகள் போதுமா? ஹல் ரதீதும் வமா லனா லா நர்தா யா ரப் வகத் அஅதைதனா மா லம் துஅதி அஹதம் மின் ஹல்கிக். எப்படி யா அல்லாஹ் பொருந்திக் கொள்ளாமல் இருக்க முடியும்? உன் படைப்புகள் யாருக்கும் கொடுக்காததை அல்லவா எங்களுக்கு கொடுத்திருக்கிறாய். அன உஅதீக்கும் அஃதல மின் தாலிக். ரப்புக்கும் அந்த அடியார்களுக்கும் நடக்கக்கூடிய உரையாடலை பாருங்கள். உங்களுக்கு கொடுக்கட்டுமா இதை விட சிறந்த ஒன்றை? சொர்க்கவாதிகள் என்ன தெரியுமா சொல்லுவார்கள்? வேண்டும் என்று சொல்ல மாட்டார்கள். இப்ப பாருங்க அவங்க என்ன அனுபவிச்சிருப்பாங்க. யாரோ வஅய்யு ஷைஇன் அஃதலு மின் தாலிக், வஅய்யு ஷைஇன் அஃதலு மின் தாலிக், என்ன யா அல்லாஹ் இதை விட? அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் கூறுவான், உஹில்ல அலைக்கும் ரித்வானி, உஹில்ல அலைக்கும் ரித்வானி ஃபலா அஸ்ஹது அலைக்கும் பஅதஹு அபதா. என்னுடைய பொருத்தத்தை இன்றைய தினம் உங்களுக்கு விதிக்கிறேன், இதற்கு மேல் உங்கள் மீது கோபமே படமாட்டேன். யார் இதற்கு மேல் கோபம் இல்லை அடியார்களே உங்கள் மீது, என் பொருத்தம் உங்கள் மீது. அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக பயணித்த கூட்டம் சஹாபாக்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பூமியில் வாழும் பொழுது இந்த சுப செய்தி அல்லாஹ் கொடுத்து விட்டான். அல்லாஹ் அவர்களை பொருந்தி விட்டான். எமக்கு எப்படி தெரியும்? நான் எப்படி அடைவது? என் அல்லாஹ் என்னை பொருந்திக் கொண்டானா? சொர்க்கத்திற்காக என்னுடைய பயணத்தை நான் இந்த உலகத்திலே தொடங்கி என் மரணம் வரை பயணித்துக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் எனக்கு தெரியாது. மறுமையில் சொர்க்கத்தில் நுழைந்து இந்த வார்த்தையை என் ரப் அவனுடைய நாவால் எங்களுக்கு உச்சரிக்கும் பொழுதுதான் தெரியும். நில்லுங்கள், இது மட்டுமல்ல, இது மட்டுமல்ல, இன்னொன்று இருக்கிறது, பெரியது, மிக பெரியது. சொர்க்கத்தின் இன்பம் என்பது அதனுடைய ஆறுகளிலேயோ, அதனுடைய செல்வங்களிலேயோ, வீடுகளிலேயோ, மாளிகையிலேயோ, வாகனங்களிலேயோ, சொர்க்கத்தின் கூடாரங்களிலேயோ, ஹௌர்லின் பெண்களோடு நீங்கள் வாழக்கூடிய இன்பத்திலேயோ, உங்கள் மனைவிகளோடு நாளை மறுமையிலே இருக்கக்கூடிய இன்பத்திலேயோ இல்லை. சொர்க்கத்தின் இன்பம் இதில் இருக்கிறது. இதா தஹல அஹ்லுல் ஜன்னத்தில் ஜன்னா நாதா முனாதின் இன்ன லக்கும் இன்தல்லாஹி மவ்இதன் காலு அலம் யுபய்யிது உஜூஹனா வயுனஜ்ஜீனா மினன் நார். யா அல்லாஹ், எங்கள் முகங்களை பிரகாசமாக்கவில்லையா? சொர்க்கத்தில் நுழைவித்து நரகத்திலிருந்து பாதுகாக்கவில்லையா? காலு பலா. கால் ஃபயன்கஷிஃபுல் ஹிஜாப். அல்லாஹ் அவனுடைய பொருத்தத்தை கொடுத்ததற்கு பிறகு திரையை அகற்றுவான். திரையை அல்லாஹ் நீக்குவான். முஹம்மத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபவல்லாஹி ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறேன், மா அஅதாஹும் ஷைஅன் அஹப்ப இலைஹிம் மினன் நظர் இலைஹி. என்ன ஆகும்? திரை அகற்றினால் யார் யார் யாருக்காக சுஜூது செய்தீர்களோ, யாரை சுபஹான ரப்பியல் அலா என்று அவனுடைய புகழை உயர்த்தினீர்களோ, யாரை அல்லாஹு அக்பர் என்று தஸ்பீஹ் செய்தீர்களோ, யாருக்காக மக்களின் வெறுப்பையும் அன்பையும் தேடினீர்களோ, யாருக்காக கஷ்டம் துயரம் வந்தால் ரப்பே ஹஸ்புனல்லாஹ் போதும் யா அல்லாஹ் நீ ஒருவன் என்று கூறினீர்களோ, சொர்க்கவாதிகள் இந்த புகழுக்கும் உயர்விற்கும் மதிப்பிற்கும் உரிய அந்த ரப்பை பார்ப்பார்கள். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். யாரை பார்ப்பார்கள்? யாரை பார்ப்பார்கள்? அந்த ரப்பை பார்ப்பார்கள்.
அழகு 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 யா ரப். புகழ்வார்கள் புகழ்வார்கள் அந்த ரப்பை பார்த்ததற்கு பிறகு இதை விட சொர்க்கத்தின் அத்துணை சொர்க்கமும், கொஞ்சம் கேளுங்கள், சொர்க்கத்தின் அத்துணை சொர்க்கமும் ஒருவருக்கு ஒப்படைக்கப்பட்டாலும் அந்த ரப்பை இந்த இரண்டு கண்களால் ஒரு முறை பார்க்கக்கூடிய இன்பத்திற்கு சமமாகாது. அல்லாஹ் அக்பர். இன்பம் எது இன்பம்? என் ரப்பை பார்ப்பது. மூசா கேட்டார், ரப்பி அருணி, யா அல்லாஹ் காட்டு யா அல்லாஹ் உன்னை. லன் தரானி, பார்க்க முடியாது மூசா. முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு சென்றார்கள், அல்லாஹ்வை பார்க்கவில்லை. பார்க்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். உலகத்தின் நியதி அது. உலகத்திலே யாரும் அந்த ரப்பை பார்க்க முடியாது. சொர்க்கத்திலே சென்றால்தான் அல்லாஹ் அவனுடைய பூமியில் அந்த ரப்பை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான். அதை விட சொர்க்கத்தின் நியமத்துகள் எதுவும் சமமானதல்ல. அல்லாஹின் மீது சத்தியமிட்டு முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஜூஹு யௌமைதின் நாதிரா இலா ரப்பிஹா நாதிரா. அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கூட்டத்திலே உங்களுடைய பெயர்களை பதிவு செய்வானாக.